நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறையா நபர்கள் அதுக்கு வந்து கவலைப்படாதீங்க, சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்கள் நல்ல உள்ளவங்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எப்பயுமே அப்பா அம்மாவை நம்ம எல்லாருமே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா அப்பா அம்மாவால் தான் நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எந்த சூழலையும் அவங்களுக்கு உதவி செய்கிறதுல பின்வாங்கவே கூடாது, யாருக்காகவும் எதுக்காகவும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3ads ஒரு சின்ன அப்டேட் போயிட்டு இருந்தது. அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஓப்பன் ஆகுது, எனக்கு தெரிஞ்ச எல்லா நபர்களுக்கும் ஓப்பன் ஆகுது. ஒரு சில நபர்கள் மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் ஆகலை, ஒயிட் பேஜாக வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நேற்று ஒரு சின்ன அப்டேட் நடந்திருக்கும், எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு தெரியல. நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு வரும் இல்லையா, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிளியர் கேட்ச் அப்படின்ற மாதிரி ஒரு புதுசாக ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ரீசன்னால் கூட இந்த மாதிரி சில பேர்த்துக்கு ஓப்பன் ஆகாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு 3 விஷயத்தை செய்யுங்க, ஓப்பன் ஆகுது. ஏன்னா மற்ற நபர்கள்லாம் காலையில் 5 மணிக்கே ஃபோன் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி ஓப்பன் ஆகலைன்னு. அவங்களுக்கு இந்த செயல்முறையை சொன்னால் செஞ்சு பார்த்தாங்க, ஓப்பன் ஆகுது. யாருக்கெல்லாம் ஓப்பன் ஆகலை இதை ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து uninstall பண்ணிடுங்க, டெலீட் பண்ணிடுங்க. மறுபடியும் புதுசாக ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய செல்ஃபோனை ஒரு டைமு restart பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய டேட்டா இருக்கு இல்லையா, வோடாஃபோன், ஜியோ, ஏர்டெல், இந்த மாதிரி உங்களுடைய நெட்டை வந்து ஒரு டைமு ஆன் பண்ணி, சாரி ஆஃப் பண்ணி மறுபடியும் ஆன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இந்த 3 செயலை செஞ்சாவே மேக்ஸிமம் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அதேமாதிரி இந்த கிளியர் கேட்சா அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை தயவுசெய்து யாரும் போய் பண்ணாதீங்க. அது புதுசான ஒரு ஐக்கன். அதை பற்றி நான் உங்களுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா நம்ம ஆளுங்க புதுசாக ஒன்று வந்தாவே அது என்ன ஏதுன்னு ஆர்வ கோளாறுல போய் அதை இதை பண்ணுவாங்க. அதனால் ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு லாஸ் ஆச்சுன்னா உடனே சார் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இது வரைக்குமே. புதுசாக ஒன்று நம்மளுக்கு தெரியாத விஷயம் வந்திருக்குது அப்ளிகேஷனில், அதை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. அது சார்ந்த அறிவிப்பு தகவல் நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும். நான் சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லிவிட்டு நம்ம அமௌண்ட்டை லாஸ் ஆகிக்கிட்டு போய் நிறுவனத்துக்கிட்ட நிற்கிறது சரியான செயல் அல்ல அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதனால் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான அறிவிப்பு என்னன்றது தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? மற்றபடி myv3ads சொல்லணும்னா ரொம்ப நல்லா போயிட்டுருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் தீபாவளியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் தீபாவளி நான் போனஸ் வாங்கி க்ரௌன் மெம்பரை அப்டேட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. நல்ல விஷயம், தாராளமாக பண்ணுங்கள். ஒரு நல்ல கம்பெனி நம்மளுக்கு கிடச்சிருக்குது. மற்ற ஆன்லைன் கம்பெனியெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா சில கம்பெனிலாம் ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள் தொடர்ச்சியாக ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியாது. திடீர்னு ஆஃப் பண்ணுவாங்க, திடீர்னு ரன் பண்ணுவாங்க, திடீர்னு லீவ் விடுவாங்க. அந்த மாதிரியான சில நிகழ்ச்சிகள்லாம் போய்கிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க, நிறைய பேர் அதர் கம்பெனிலாம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் நமது myv3ads அதிலிருந்து தனித்துவம். ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு நாள் கூட நாங்கள் லீவே விடலை அப்படின்றதுல எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஓ கூட போட்டு சொல்லலாம். சரிங்களா? இது வரைக்கும் ஒரு நாள் கூட லீவ் அப்படின்றதே கிடையாம. அப்டேஷன் போகும்போது 4 நாள் 5 நாள் நடக்கும், இது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. பட்டு பேமெண்ட்டு விஷயத்தில் ஆகட்டும், அல்லது நாங்கள் ஷட்டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வேலை செய்கிறோம், நோ ஒர்க்கு நோ பே அப்படின்ற மாதிரி இஷ்யூஸ் இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஸோ அப்படி ஒரு நல்ல கம்பெனி உங்களுக்கு கிடச்சிருக்குது, அதை சரியாக பயன்படுத்திங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகாதவங்க நான் சொன்ன அந்த 3 முறையை செஞ்சு பாருங்கள். uninstall பண்ணுங்கள் அப்ளிகேஷனை, செல்ஃபோனை restart பண்ணுங்கள், உங்களுடைய டேட்டாவை off ஆன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு லைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.